வியாபாரி.
சோப்பு இருக்கு, நல்ல கண்ணாடி இருக்கு, வாங்க அக்கா. நல்ல காப்பி இருக்கு அக்கா, அக்கா அக்கா, நல்ல காப்பி இருக்கு, வாங்க. எது எடுத்தாலும் 100 ரூபா அக்கா, வாங்க அக்கா, வாங்க அக்கா, எது எடுத்தாலும் 100 ரூபா. உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்கு அக்கா, வாங்க. நல்ல குளோன் இருக்கு அக்கா, குளோன் இருக்கு. நல்ல மாலை இருக்கு அக்கா, நல்ல நெத்தி சுட்டி இருக்கு அக்கா, வாங்க அக்கா, வாங்க அக்கா, வந்து வாங்க அக்கா, ஓடி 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 ஓடி, நல்லா முடிய போகுது, வாங்க வாங்க வாங்க.
காதலன்.
கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்னவோ குஷ்பு, நீ குஷ்பு. ஐயோ, இந்த குஷ்புவை கண்டு எவ்வளவு காலம். இன்றைக்கு நான் பீச்சுக்கு வர சொல்லியிருக்கேன். ஐயோ, இப்ப வருவாள் வருவாள் வருவாள். குஷ்பு வாங்க, குஷ்பு வா, குஷ்பு. எப்படி நல்லா இருக்கியா? வீட்டுக்காரங்க எல்லாரும் சுகமா இருக்காங்களா? குஷ்பு என்ன கை விட்டுறாத குஷ்பு, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் குஷ்பு. நம்மளுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்மளே பேசி தீர்மானிக்கணும், சரியா?
குடிகாரன்.
ஏய், அடியே, நான் குடிகாரன் ஆகிறதுக்கு நீதான் நீ காரணம், எல்லாத்துக்கும் நீதான். எனக்கிட்ட இருந்த காசு எல்லாத்தையும் வாங்கி அடிச்சுட்டான், என்னை ஏமாத்தி போட்டான். நான் என்னடி அப்படி தப்பு பண்ணேன், என்ன பண்ணுனேன்? பாரு, நான் உன்னால நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு, நான் இப்ப தூக்குலவங்க அப்புறம் தூக்குலவங்க அப்புறம் என்ன இப்படி குடிக்க வச்சுது அடி. நீ நல்லா இருப்பியாடி? நாசமா போவா.
பிச்சைக்காரன்.
அம்மா அம்மா தாயே, ஏதாச்சும் போடுங்க அம்மா. சாப்பிட்டு 4 நாள் ஆகுதும்மா, சாப்பிடலம்மா. எனக்கு ஒரு குடும்பம் இருக்கம்மா, நாங்கள் ஒருத்தரும் சாப்பிடல. பாருங்கம்மா, இந்த வயிற்ற பாருங்கம்மா, சாப்பிடல. ஏதாவது தாங்கம்மா, ஒரு 10 20 ரூபா போடுங்கம்மா. அம்மா தாயே தாங்கம்மா, உங்களுக்கு புண்ணியமா போங்க அம்மா, தாங்க தாயே.
பைத்தியக்காரன்.
<laughs>